ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம அம்முக்குட்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு வந்து நம்ம ஒரு டிவி வாங்கியிருக்கோம். அதை வந்து இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன டிவின்னு பார்த்தீங்கன்னா, அது ஸ்மார்ட் டிவி 43 இன்ச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போய் டிவி எப்படி அன்பாக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காமி டிவி காமி வீடியோ போதா? இதாங்க டிவி. டிவி பேர் வந்து டிசிஎல்ங்க. டிசிஎல் பிராண்டு டிவி தான் வாங்கியிருக்கோம். ரொம்ப நாளாக ஆசை இவ்வளோ பெரிய டிவி வாங்கணும்னு, இப்போ தான் நிறைவேருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ரிமோட் ஜூம் பண்ணிக்க தெரியுதா? ரிமோட்டும் அதுக்கு பின்னாடி குத்துற அந்த பின்னும் கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டு வச்சுக்கோங்க சைடில் அந்த ஸ்டாண்டு இது. போதே தூக்கலாமா? நல்ல டிவி. உட்காந்து அப்படி ஓப்பன்.
இதாங்க எங்க கனவு டிவி. ஐயோ, இவ்வளோ பெரிய டிவி வாங்குவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. இந்த டிவியோட ரேட்டை கேட்டிங்கன்னா அப்படியே ஆடி போயிருவீங்க. எவ்வளோ தெரியுமா? 26,000 ரூபா அந்த டிவி. உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த 43 இன்ச்சு டிவி நீங்கள் எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கினீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இவ்வளோ தூரம் முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.